இதுதான் அந்த மண் சரிவால் பாதிக்கப்பட்டு இறந்த அந்த ஆறு பேர். அதை தாண்டி வந்து அவங்களோட வயிற்றிலிருந்து இந்த ரெண்டு சிசுக்கள் புதைக்கப்பட்ட இடம்.
சிசுக்கள்
பதினேழு வயசு மாய்க்க ரெண்டு பிள்ளைகள். பொடியனுக்கு ஒரு ஏழு வயசு, பிள்ளைக்கு ஒரு அஞ்சு வயசு அந்த மாய்க்க இருக்கும்.
ஏழு வயசு
சிசு ஏழு மாதம்.
சிலு சிசு ஏழு மாதம்.
இந்த ஹஸ்பண்ட் கூட அவர் ரொம்ப ட்ரை பண்ணார் அவங்கள காப்பாற்றுறதுக்கு, வைஃபை காப்பாற்றுறதுக்கு.
காப்பாற்று
அவங்க கதைச்சாங்க, நான் என்னை இரு அரை மணி நேரத்துக்கு ஹாஸ்பிட்டல் கொண்டு போனால் காப்பாற்றலாம் ஏழான்ட்டு. அந்த பாதை வர்றதுக்கு சொன்னதுனால தான் நம்ம அந்த தாயையும் அந்த குழந்தையும் காப்பாற்றலாம் போச்சு.
இப்படி ஒரு பேரிடர் வரலைன்னா, இந்த இயற்கையானதான் வரலைன்னு சொல்லி சொன்னால் இன்றைக்கு அவங்களெல்லாம் உயிரோட இருந்திருப்பாங்களே.
உயிரோட இருந்திருப்பாங்க.
கம்புகளில் கட்டி கையில் போ கட்டி ஏணி மாய்க்க செய்து அதில் வச்சு தான் கொண்டு வந்தோம்.
ஆ அப்படிதான்.
இதுகளில் கட்டி தான் அந்த போலீஸ் போச்சு.
இப்போ அப்போ ஏழு ஆறு பேருக்கும் இப்படி இதே மாதிரி கட்டுனீங்களா? ஆறு பேருக்கும் இப்படி கட்டு
வெட்டினா அந்த குழந்தைகள்.
குழ குழந்தைகளை சேர்த்து
ஆ அந்த ரெண்டு சிசு குழந்தைகள்.
சிசுவை சேர்த்துன்னு. ஆனால் இந்த இடத்துல ஆறு உயிர் நிம்மதியாக உறங்குதுன்னு சொல்லி சொல்லலாம். ஓகே, வந்து இப்போ எங்கே போய் கொண்டிருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மண் சரிவால் இறந்த அந்த கற்பனையாக இருந்த அந்த அம்மா இறந்து, ஆனால் தாண்டி வந்து அவங்களோட வயிற்றுக்குள்ளே ட்வின்ஸ் பிள்ளைகளாம். ஸோ அவங்களும் சேர்ந்து இறந்துருக்காங்க. ஸோ அந்த இடத்த தான் பார்க்குறதுக்காக வந்து இப்போ போய் கொண்டிருக்கிறோம். ஆ இங்கே முன்னுக்கு அப்புறம் ரெண்டு பேர் நில்லுங்க, ஒரு தடவை நாங்கள் போயிட்டு வரோம்.
ஓகே, அவங்க வந்து மண் சரிவில் பாதிக்கப்பட்டு ஒரு துயரத்தில் இருந்தாலும் இறந்த அந்த உடம்புகளையும் வந்துட்டு நல்லடக்கம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காண்டி அந்த டைம் அச்சத்தில் தான் இருந்தவங்க. சேஃப் இல்லாத டைமில் இருந்தும் அவங்க வந்து அடக்கம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த இடத்துல வந்து அடக்கம் பண்ணியிருக்காங்க. சொன்னால் ரொம்பவே மனக்கவலைப்படுற அளவுக்கு அவங்க பேசியிருந்தாங்க. அதாவது துணியால் சுற்றி சின்ன குழந்தைய அந்த வழியில் எடுத்து அப்படி அடக்கம் பண்ண மாதிரி.
ஓ இல்லை இல்லை, அந்த பையனை காணோம்.
இன்னொரு ஒன்று சார், இங்கே வந்து
ஆ காணாமல் ஆக்களும் இருக்காங்களா?
காணாமல் போனால் இங்கே தான் சார்.
என்னது சொன்ன
ஒரு ஒரு படியனா
பொடியை வந்து நம்ம ஊர் பொடியை கொள்முதல் வந்தாக்கல. அவர் ரெண்டரை மணிக்கு மனுஷன் டவுனுக்கு வந்திருக்காரு.
எப்போது?
அது வந்து சிலிப்பு வந்த அன்னைக்கு அன்னைக்கு அப்போ அவர் வந்து தகவல் கொடுத்துருக்காரு, நான் மனுஷன் டவுனுக்கு வந்துட்டேன், என்ன வாங்கிட்டு வரணும் அப்படின்னு.
ஆ
வயசு போயிருக்காங்க, ரெண்டு பான் மட்டும் வாங்கிட்டு சுருக்கா வாங்க அப்படின்னு வந்தவர் தான். இந்த சிலிப்பு இருக்கிறது வந்திருக்காரு, ஆனால் அதுக்கு எங்கிட்ட வரல. தேடி பார்த்து ஆமினால் தேடி பார்த்து எல்லாம் ஊர் பொடிமா போய் தேடி பார்த்து இது வரைக்கும் அவர் கிடைக்கல.
நான் தெரியாது.
அப்போ அந்த காணாமல் பார்க்க ஆக்கப்பட்டவர்கள, அதாவது அந்த காணாமல்னு சொல்லி சொல்கிறாங்களே, இப்போ இது
அவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னு தெரியாது.
ஆமாம்,
வரைக்கும் வந்து இருநூற்றி சொச்ச பேரை வந்து க காணலைன்னு சொல்லி சேர்க்கப்பட்டிருப்பாங்க போல.
காணால அந்த லிஸ்ட்டில் தான் சேர்க்கப்பட்டிருப்பாங்க. ஆனால் காணாலும் ஆக்கப்பட்டு இவ்வளோ நாளைக்கும் நியூஸ் கிடைக்கலன்னு சொன்னாலும் வந்து என்ன பிரதர் சொல்கிறது, அது எல்லாம் வந்து இறந்தவங்களோட பட்டியலில் தான் இணைக்கப்படுது.
தெரியல.
ஆனால் என்ன ஆனது ஏதாதுன்னு சொல்லி சொல்ல
அவங்களோட பொடி கண்டு எடுக்கப்பட்ட பிறகு தான் வந்து அந்த இறந்தவங்களோட பட்டியலில் சேர்க்கிறாங்க. அது வரைக்கும் காணாமல் போயிருக்குன்னு தான் சொல்கிறாங்க வந்து.
சேர்க்கிறாங்க, சொல்கிறாங்க.
உண்மையிலே வந்து என்ன சொல்கிறது, இயற்கையால் நடந்த ஒரு பேரிடர், அதான் உண்மையான ஒரு விஷயம்.
பேரழிவு.
அதை தாண்டி இந்த கவர்மெண்ட்டுக்கு நிறைய ஹெல்ப் வந்து கிடைச்சிருக்கு. இந்த கவர்மெண்ட் நல்ல விஷயங்கள் செஞ்சு கொண்டிருக்கு, அதான் முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இவங்களுக்கு எல்லாம் வந்து ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். எல்லா பிரச்சனைகளும் சால்வ் ஆகி கொண்டிருக்கு நினைக்கிறேன். அது முடிஞ்ச பிறகு தான் இங்கே பக்கம் வந்து பார்ப்பாங்க நேரடியாக. ஜனாதிபதி வந்து நேரடியாகலாம் போய் கண்காணிச்சிருக்கார் சில இடங்களில் வந்து. ஒரு பெரிய விஷயம் அதெல்லாம். அந்த மழை டைமில் இங்கே நீங்கள் தூக்கிட்டு வந்தீங்க, யாரு கூட தூக்கிட்டு வந்தீங்க?
இங்கே ஹாஸ்பிட்டல் வந்து இங்கே தூக்கிட்டு வந்து அங்கே அஞ்சலி செய்து
நல்ல மழையாக இருந்துச்சு அந்த நேரம்.
ஆ
அந்த இடத்துல தான் காட்டணும் பண்ணிட்டு அவர் எங்கே வச்சு இது பண்ணது எல்லாம் பண்ணிட்டு அந்த காரியம் எல்லாம் பண்ணிட்டு அவர் வந்து கொஞ்சம் அந்த ஃபோட்டோ இருப்பாங்க.
ஆஹா இதால் ஆ வாரதே சிரமம். ஏன்னா அந்த டைமில் பார்த்து வாங்க வருது.
கவனம் பார்த்து வா.
இது இங்கே இருக்கக்கூடிய ஒரு மயானம் தானா?
ஓ
ஓ ஓ
மயானம்.
அங்கிட்டு போவோம், அப்படியே இறங்கிடுவோம்.
பண்ணி
இறங்கணுமே.
இந்த அங்கே இறங்கி போகணும் அப்படி.
ஆ
ஆ
இந்த கோட்டை மண்ணு சத்தணும் இல்லை, அந்த இல்லை இறங்கி
இதானே அந்த இடம்.
ஆறு பேரும் இதில் தான் இருக்காங்க.
ஆறு பேரும்.
ஓ
அந்த ஆறு அந்த ஆறு பேர்
எட்டு பேர் எட்டு பேர்
எட்டு பேரா? மொத்தம் எட்டு.
எட்டுனா அந்த குழந்தைகள்.
கபாயம்
ஆ அந்த ரெண்டு சிசு
குழந்தைகளை சேர்த்து,
ஆ ஆ
குழந்தைகள் என்ன?
சிசுவை சேர்த்துன்னு வெளியிலேருந்து பார்க்குறோம் பாருங்க. இதுதான் அந்த மண் சரிவால் பாதிக்கப்பட்டு இறந்த அந்த ஆறு பேர். அதை தாண்டி வந்து அவங்களோட வயிற்றிலிருந்து இந்த ரெண்டு சிசுக்கள் புதைக்கப்பட்ட இடம்.
சிசுக்கள்.
ஸோ இந்த இடம் தான் அண்ணாக்கள் தான் அந்த டைம்லேயும் வந்து தூக்கி கொண்டு இங்கே வந்து புதைச்சிருக்காங்க. இப்போ எந்த வழியால் என்ன கொண்டு வந்தீங்க?
இந்த இப்படி ஹாஸ்பிட்டல் வந்து இந்த வழியாக
அப்போ எப்படி
ம்
ஹாஸ்பிட்டல் பணி இருக்கு.
தூக்கி கொண்டு வந்தீங்க?
அந்த ஹாஸ்பிட்டல் அந்த இது இருக்குது
கம்புகளில்
ஆமாம்.
அதில்.
கம்புகளில் கட்டி கையில் போ கட்டி ஏணி மாய்க்க செய்து அதில் வச்சு தான் கொண்டு வந்தோம்.
ஆ அப்படிதான். ஆஹா. ஆனால் அவங்க உங்களோட உயிரை கூட பொருட்படுத்தாம அந்த அந்த டைம்ல இருந்து பாதுகாப்பு இல்லை,
ஓ ஆமாம் ஆமாம்
ஓ
இப்படி இடத்துக்கு வாரது கூட
ஆமாங்க,
ஆ
நீங்கள் பயம் இல்லாமல் வந்து அடக்கம் செய்துட்டு இருக்கீங்க.
எல்லாம் செஞ்சோம்.
ஓ
அவங்க நெடுவலும் அங்கேருந்தும் தூக்கிட்டு தான் வந்தோம். படிங்கெல்லாம் நிறைய உதவி செய்தாங்க.
ஓ இளைஞர் மாதிரி நிறைய உதவி செஞ்சாங்க
இருந்து
ஆ
இந்த காரியம் செய்யறதுக்கு.
ஆனால் நல்ல பொடிங்க நல்லா உதவி செஞ்சாங்க.
இப்போ எத்தனை நாள் என்ன சரியா புதைச்சி?
ஆ
எத்தனை நாள் உங்களை?
ஒரு
இருபத்தி ஏழாம் தேதினா
ஓ
இருபத்தி ஏழு தான் புதைச்சோம்.
இருபத்தி ஏழாம் தேதி
இருபத்தி ஏழாம் தேதி தான் புதைச்சோம்.
ஸோ உண்மையிலே இப்படி ஒரு பேரிடர் வரலைண்டா, இந்த இயற்கையானதான் வரலைன்னு சொல்லி சொன்னால் இன்றைக்கு அவங்களெல்லாம் உயிரோடு இருந்திருப்பாங்களே.
ஊரோட வந்துருப்பாங்க.
ஓ ஓ அந்த செத்த ஒரு புள்ள விட்டு அதுவும் குயின்ஸ் தான்.
என்ன சொல்கிறது வந்து. ஆனால் ட்வின்ஸா?
ட்வின்ஸ் தான்.
அவரோட அக்கா ஒன்று இருக்குது இன்னொன்று, அது
ஆ
ஆ மற்ற
படிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. இவங்களும் ஏ லெவல் செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு.
ஏ லெவல் எழுதிட்டு தான் அவங்க வீட்டில் இருந்தாங்க.
அப்படிங்களா?
ஓ
எழுத எழுத வாக்கில் தான் அவங்க இறந்தவங்க.
ரெண்டு பிள்ளைகள் நல்ல நல்ல ஊரில்
இப்போ இதில் எத்தனை ஆம்பளை எத்தனை பொம்பளைன்றது வச்சோம்?
ஒரு பொடியன் மட்டும்தான்.
ம்
அது சிசு ரெண்டும் ஆம்பளை பிள்ளைகள்,
சின்ன பிள்ளை
ஆ
ஒரு பொடியன் மட்டும் தான். மற்றவங்கெல்லாம் பொம்பளாக்கள் பொம்பளாக்கள்.
மற்ற அஞ்சு பேரும் பொம்பளைங்க.
எத்தனை வயசு இருக்கும் உங்களுக்கு?
ஒரு பிள்ளைக்கு பதினேழு வயசு மாய்க்க ரெண்டு பிள்ளைகள்,
பொடியலுக்கா
ம்
ஆ
பொடியனுக்கு ஒரு ஏழு வயசு, பிள்ளைக்கு ஒரு அஞ்சு வயசு அந்த மாதிரிக்க இருக்கும்.
ஏழு வயசு.
சிசு ஏழு மாதம் சிசு ஏழு மாதம்
சிலு சிசு ஏழு மாதம்
ம் ம்.
அப்படி தான் இருக்கும்.
அந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஆறு பேருன்னு சொல்லி ஒரு பேனரில் பார்த்தோம் நாங்கள் வந்து.
அவங்களோட கண்
பார்த்து
ஆ ஆ
நாங்கள்
இவங்களானே?
ஆ
அந்த இதுலெல்லாம் வச்சுருந்தவங்க வந்து என்னத்தில் அந்த
ஸ்கூலில் உள்ள பங்கெல்லாம் கொண்டு போட்டு
போட்டு
பொலித்தான பொலித்தீன் போட்டு தான்
ஆ அப்படிதான்.
பொழுதுன்னு.
இது பண்ணி நாங்கள்
மேலே அட்டு ஒன்று அடித்து
ஆமாம் ஆமாம்.
வச்சு அதுக்கு மேலே தான் அரிசி அடுக்கி வச்சு
சுற்றி தான் புதைச்சிருக்கோம். பெட்டி கிட்டி ஒன்றுமே இல்லை.
ஆ
செய்ய வேண்டிய கொஞ்சம் காரியங்கள் ஸ்லோ ஸ்லோவாக செஞ்சு பெரிய காரியம் செய்ய வேண்டிய வாய்ப்பு இல்லை.
ம் இல்லை.
அந்த காரியங்கள்லாம்
முடிஞ்ச அளவு காரியங்கள் செஞ்சு நாங்கள் இதாக தான் பள்ளத்தில் தூக்கிட்டு சேர்ந்து தூக்கிட்டு வந்தோம்.
அப்போ இந்த வழியாலையா?
ஓ இதை புதுசாக எடுத்தோம். ரோட்டு
ஆ இந்த இப்படி இந்த இது கட்டியா கொண்டு வந்தீங்க?
இப்போ உண்மையிலே வந்து
ஓ இந்த இருக்கு இந்த இந்த மாதிரி கட்டி தான் இதை கட்டி
ஆ ஆ இல்லை, ஓகே,
அதை மேலே எடுத்து காமி.
இதுகெல்லாம் இதுகளில் கட்டி தான் அந்த போலீஸ் போச்சு.
பிரச்சனை இல்லை. இப்போ அப்போ ஏழு ஆறு பேருக்கும் இப்படி இந்த மாதிரி கட்டுனீங்களா?
ஆ ஆ அதே
ஆறு பேருக்கும் இப்படி கட்டுனது.
ஒவ்வொன்றா தான் கொண்டு வந்தோம்.
ஹாஸ்பிட்டல்லையும் கொஞ்சம் உதவி செஞ்சாங்க, அந்த இதுகள் கொடுத்து.
ஆ
ஆ
இப்போ பாக்கிக்குள்ள உண்மையாக இந்த இடத்துல நிற்கக்குள்ள
இன்னும் பனி இன்னும் பல்ல பனியை போகணும், இப்படி போயிட்டு ஒரு ரவுண்ட் சுற்றி தான் வரணும்.
ஆ
கொள்ளத்துக்கு போனால் அந்த ரோடு தான் வேறு ரோடு
அதான் தான் தூக்கிட்டு வந்தோம்.
அப்போ பொதுவாக உங்கள்கிட்ட சுடுகா உங்களோட மயானங்களும் இப்படி தான் சின்ன சின்ன துண்டாக தான் இருக்குமா என்ன?
ஹாஸ்பிட்டல். ஆ ஆ அப்படிதான்.
ஓ இப்படி எஸ்டேட்டில் ஒதுக்கு போய் கொடுத்த துண்டு தான் இது.
இந்த மைய
அப்படி பெரிய பரப்பெல்லாம் இல்லை என்ன?
இல்லை
ஓ இந்த மயானம் வந்து கொடுத்தது வந்து வேறு ஸ்டேட்டு. இது வந்து பட்டாவத்தைக்கு அந்த இந்த மையானத்துக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, இறந்தவங்களுக்கும்.
ம் ஆ
இந்த மயானம் வந்து அவங்களுக்காக எங்களுக்கு வேபத்த டிவிஷனில் வந்து மனிதாபிமானத்தில் அந்த இடத்த அவங்க கொடுத்து அவங்கள இது ப
டிவிஷன்
புதைக்க விட்டாங்க.
ரோட்டு பிரச்சனைனால அது
புதைக்கிறது உதவி செஞ்சாங்க.
ஆ
ஆ இந்த
செய்யலாம் தானே, அதனால தான் இந்த இடத்துல அவங்க
அவங்க கொடுத்து உதவி செஞ்சாங்க.
அடக்கம் சொல்லி சொல்லி
உதவி செஞ்சாங்க.
அப்போ அதாவது தேயிலை குளத்துக்கு கீழே வந்து மனித உடல்கள் வந்து புதைக்கப்படுது அப்படின்னு.
ஓ ஆ
ஓ
ஒரு பக்கம் குழந்தை, இன்னொரு பக்கம் வந்து உடல்கள் அப்படி புதைக்கப்படுது.
ஓ
ஆ ஆ
இந்த வாழ்க்கையில் ஆ
எங்களுக்கு அது இல்லாமல் எங்களோட குறிகளை ஊரில் இன்னும் இது வரைக்கும் இன்னும் ஒருத்தர் காணாமல் போயிட்டு இது வரைக்கும் கா இல்லை.
அவங்க
ராஜுங்கிற ஒருத்தர் வந்து அவங்க மனைவி ஸ்கூலில் இருந்தாங்க, அவங்க அந்த வீட்டுக்கு போயிட்டாங்க, வரலை. இது வரைக்கும் காணலை அவர். இது தேடுதல் நடந்தும் இது வரைக்கும் அந்த இதில் எந்த இதில் போனாருன்னு தெரியல, இது வரைக்கும் கிடைக்கல அவர், கிடைக்கல.
கிடைக்கல. அடிச்சுட்டு இதில் அடிபட்டு போயிட்டு அப்படியே.
இருபத்தேழாந்தேதி மடுல்சும வரைக்கும் வந்தவர் கொழும்புலேருந்து. நாங்கள் அந்த பேரிடர் அனத்தில் இல்லை, அவர் வாகனத்தை
எதில் எதுவும் பைக்லையா அப்படி இல்லை நடந்தா?
நடந்து பஸ்ஸில் வந்து
நடந்து நடந்து
நடந்து வந்திருக்காரு.
நடந்து வந்திருக்காரு.
வாகனம் இல்லாமல் அவர் நடந்து வந்து இடைகளில் வந்து அந்த சிலிப்பு அந்த வந்த டைமில் தான் வந்தார். அவர் வந்து வீட்டுகளுக்கு தேவையான சாமானை வாங்கிட்டு வந்தார். வந்து இடையில உள்ள காணாமல் போயிட்டார். இது வரைக்கும் இருபத்தேழாம் தேதி காணாமல் போனவர் இது வரைக்கும் இல்லை. அவர்
என்ன நடந்து அது
அதாவது அந்த டூமா
என்ன
அதுதான் பெரிய குழப்பமா இருக்கு.
ஏரியா, அந்த ஏரியா வந்து பெரிய சிலிப்பு ஒன்று போயிருக்கீங்க, கண்டிருப்பீங்க அந்த
நடந்துன்ட்டு அவருக்கான முடிவு இல்லை.
ஆமா, ஆமா, ஆமா.
ஏரியாவில்.
ம்
அந்த சிலிப்பு எங்க ஏதோ ஒரு இடத்துங்கல்ல போயிட்டார்.
ஓ, அந்த சிலிப்பு ஏரியாவில் தான் அவர் சில தவறுதலாக இது பட்டாங்க.
இறந்து நடந்திருக்கலாம் என்ன
என்ன நடந்துங்கிறதே தெரியாம இருக்கு.
தெரியலை. உண்மையாக நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, அண்ட் வந்து பார்த்துருப்பீங்க. என்ன சொல்கிற, நிறைய பேர் வந்து இறந்தேன்னு நான் கூட வந்து நிறைய வீடியோக்கள்லாம் வந்து போட்டிருந்தேன்.
ம்.
இத்தனை பேர் இறந்துருக்காங்க, இத்தனை பேர் காணாமல் போய்பட்டிருக்காங்கன்னு சொல்லி. ஆனால் இந்த இடத்துல ஆறு உயிர் நிம்மதியாக உறங்குதுன்னு சொல்லி சொல்லலாம். சரி, இதுக்கு மேலே என்ன சொல்கிறேன்னு சொல்லி உண்மையிலேயே வந்து தெரியலை.
ஆ.
அண்ட் உண்மையாக இந்த ஒரு அனர்த்தம் வரையில்லைன்னு சொல்லி சொன்னால் அவங்க நிம்மதியாக இருந்திருப்பாங்க. இதுக்கப்புறமா அவங்களோட குடும்பத்தில் மிஞ்சிருக்கிறது யார்?
இஞ்சி இருக்குது அவங்களோட அம்மா அப்பா இருக்காங்க.
அம்மாவுக்கும்
அஹ் அண்ணன் தம்பி மூணு பேர் இருக்காங்க.
தங்கச்சி வந்து அந்த ட்ரெயின்ஸில் ஒரு பிள்ளை இருக்கு.
தங்கச்சி ஒன்று இருக்குது.
அம்மாவுக்கு கால் உடஞ்சி தானே?
அம்மாவும் கால்
அம்மாவுக்கும் கால் உடஞ்சி.
அம்மா அவங்களோட அம்மாவுக்கும் கால் உடஞ்சி.
உடஞ்சி
கால் உடைஞ்சிருக்கு.
ஓ, இந்த ஹாஸ்பிட்டலில் வர மாதிரி அவங்க மூன்றாவது ஹாஸ்பிட்டலில் மாற்றினாங்க, கொண்டு போனாங்க அவங்க. அந்த ரெண்டு மூணு நாள் இங்கே இருந்து வச்சிருந்து இதுவே மூன்றாவது கொண்டு போயிட்டாங்க.
அது கொண்டு போக முடியாமல் நீங்கள் போன வழியில தான் கொண்டுட்டு போனாங்க.
அப்படிங்க.
நீங்கள் வந்த வழியில
அந்த ட்வின்ஸ் ட்வின்ஸ் கேட்க இருந்த ஹஸ்பண்ட் கூட அவர் ரொம்ப ட்ரை பண்ணார் அவங்கள காப்பாற்றுறதுக்கு, ஒய்ஃபை காப்பாற்றுறதுக்கு.
காப்பாற்று
அப்போ என்ன ஒரு சுகமான விஷயம்னு சொல்லி சொன்னால், காப்பாற்றி கூட்டிட்டு உயிரோடு இருந்திருக்காங்களா அந்த அக்கா? என்ன
ஓ, முடிஞ்சளவு ட்ரை பண்ணார் அவர் காப்பாற்றுறதுக்கு. இருந்தும் ஏழாம் போயிட்டு ஒரு
காப்பா அந்த
அவங்க கதைச்சாங்களா இப்போ இற- இறக்குறதுக்கு முந்தியோ இல்லை இதுக்கு முந்தியோ வந்து?
இல்லை கொஞ்சம் இது கதைக்க வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு.
அந்த மனுஷர் நடந்த எங்கள் தோட்ட துரை
அந்த அவ்வளோ ஏழாவது வந்து அடியில் தானே கிடந்தாங்க.
ட்வின்ஸ் தாய் மட்டும் கதைச்சாங்க.
வந்து நல்லா ஹெல்ப் கொடுத்தாரு.
ட்வின்ஸ் தாய் மட்டும் தாயை காப்பாற்ற பார்த்தாங்க, ஏழாம் போயிட்டு இடையில
அவர் வந்து அவர் பைக்கில் எல்லாம் கொண்டு போய் பிள்ளைகளை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம்
அந்த ட்வின்ஸ்
வரக்குள்ளே முடிஞ்சிட்டு
சப்போர்ட் அதுக்கெல்லாம் நிறைய
அந்த ரெண்டு
இறந்து போயிட்டாங்க.
செஞ்சார் அந்த நேரத்தில்.
குழந்தை உள்ள தாய் வந்து அவங்க கதைச்சாங்க, என்னைய அரை மணி நேரத்தில் ஹாஸ்பிட்டல் கொண்டு போனால் காப்பாற்றலான்னு அவங்க சொன்ன விஷயம் எனக்கு தெரியும். அவங்க கதைச்சாங்க, நான் என்னை இரு அரை மணி நேரத்துக்கு ஹாஸ்பிட்டல் கொண்டு போனால் காப்பாற்றலாம் ஏழான்ட்டு. அந்த பாதை வர்றதுக்கு சொன்னதுனால தான் நம்ம அந்த தாயையும் அந்த குழந்தையும் காப்பாற்றலாம் போச்சு.
பாரு எப்படி
பாதை தான்.
பாதை அது என்னென்னு சொன்னால், அந்த நாங்கள் வார பாதை உங்களுக்கு காட்டியிருப்போம். ஃபுல்லாக வந்து மண் சரிஞ்சு சரிஞ்சிருக்கு. அப்போ அது மூடப்பட்டதால் வந்து போயிடாத நிலைமை. அப்போ உண்மையாக வந்து நான் இது வரைக்கும் போன ஒரு கிராமத்தில் இது கொஞ்சம் மோசமாக இருக்கிற மாதிரி இன்னும் இருக்கலாம், தெரியலை. நாங்கள் வந்து பயணம் செய்யலை. ஸோ நாங்கள் பயணம் செஞ்சு பார்த்த வரைக்கும் இந்த ஏரியா வந்து கடும் மோசமான நிலையில் இருக்குது. ஸோ உங்கள் நாங்களே வரக்குள்ள சொல்லி வந்தோம் வந்து உங்களை எப்படி வாழ்கிறாங்கன்னு சொல்லி தெரியலை. ஆஹ் அடுத்த நிமிஷம் மேலேருந்து ஒரு கல் உருண்டு வரலாம், இல்லை இந்த மண் சரியலாம், என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி தெரியலை. ஸோ அப்படி வீட்டுக்கு மேலே விழுந்தால் அதுக்குள்ளே இருக்கிறவர்கள் எல்லாரும் சரி. இன்றைக்கி பாருங்க, இந்த ஆறு உயிர் வந்து போயிட்டு, அதை தாண்டி வந்து வயிற்றில் இருந்த ட்வின்ஸ் பேபி, அதுவும் வந்து பாய்ஸாம் ரெண்டு பேரும் வந்து அப்போ அவங்களும் இன்றைக்கு உயிரோடு இல்லை. அப்போ அந்த கஸ் பண்ணுற மனநிலை எப்படி இருக்கும்னு பாருங்க. அவர் மட்டும் தப்பு. அவரும் அந்த டைமில் வந்து எங்கே இருந்தவங்களா அவங்களோட?
ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க.
அவரும் அந்த வீட்டில் இருந்தார்.
அப்போ அவருக்கு
அவர் அம்மாவையும் அப்பாவையும்
அவருக்கு அவருக்கு அந்த உடம்பெல்லாம் காயம், அவருக்கு அந்த அடியில் தான் இருந்திருக்காரு. காப்பாற்ற காப்பாற்றுக்காங்க ஒய்ஃபை. ஏழாம் போயிட்டு லாஸ்ட்டு.
அவங்களோட வீட்டுக்கு மேலே அப்படி சரிஞ்சு கொண்டு விழுந்தது அப்படி அது
ஓ, அங்கேருந்து அந்த மண் சரிவு வந்தது
திரும்ப அந்த மண் சரிவு
ஓ,
வந்தது அவங்க வீட்டுக்கு பாதிச்சிருச்சு.
வீட்டுக்கு உள்ள அடிச்சிருச்சு, வீட்டுக்கு
ஓ, அந்த வந்த கல் வந்து வீட்டுக்கு அடிச்சிருச்சு.
கல்
அடிச்சிருச்சு.
ஓ, வீட்டுக்கு அடிச்சனால தான் அந்த குடும்பமே பாதிக்கப்பட்டுச்சு.
அந்த இடமே இப்போ இல்லை, தரமட்டமாக இருக்கு.
அந்த இடமே இல்லை.
தரமட்டம் ஆயிட்டு.
ஓ,
என்ன
இன்னொரு விஷயம் என்ன சொன்னால், திவா சொன்ன மாதிரி இது வந்து ஆகவும் உள்ளே இருக்கக்கூடிய ஒரு கிராம பகுதி.
கிராமம்.
ஆகையினால நிறைய பேர் நிவாரணப் பொருட்கள் கொண்டு வர நீங்கள் மெயின் பக்கங்களில் பார்த்து கொடுத்து விட்டு போகிறீங்க. இப்படியான உள்ளே இருக்கிற கிராமங்களை வந்து செலக்ட் பண்ணுங்கள், உள்ளே தேடி வாங்க. என்ன சொன்னால் இவங்களுக்கு அதிகளவான நிவாரணப் பொருட்கள் கிடைக்கல வந்து பார்த்த அளவுக்கு. ஸோ அதை வந்து இப்படியான பகுதியில் இருக்கக்கூடிய இல்லைன்னு சொன்னால் எங்கள்கிட்ட காணொலிகளை நீங்கள் நோட் பண்ணிங்கனாலே தெரியும், நாங்கள் இடங்கள்லாம் சொல்லியிருப்போம்.
கண்டிப்பாக இதனால் இதுலேயும் வந்து லொக்கேஷன் ஆட் பண்ணுறோம். வந்து உங்கள்ட்ட சொன்ன அந்த லொக்கேஷனை வந்து நாங்கள் ஆட் பண்ணுறோம்.
ம்.
டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம். வந்து நாங்கள் லைவ் லொக்கேஷனோ இல்லை அவங்கள்ட்ட கரண்ட் லொக்கேஷன் வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு எங்கள் பக்கம் வாரவங்க கண்டிப்பாக இந்த இந்த கிராமத்தை வந்து பாருங்க. அதை தாண்டி வந்து நான் என் மூலம் வைக்கிற ஒரு ரிக்வெஸ்ட்டாக இருந்தால் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற ஒரு கவர்மெண்ட் உத்தியோகராக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா இப்போ தெரியும் உங்களுக்கு, நானும் உண்மையிலே இந்த கவர்மெண்ட்டை நேசிக்கிற ஒரு ஆள் தானே. ஏன்டா உலகாலம் நிறைய பிரச்சனைகள் போய் கொண்டு இருந்தாலும் இப்போ வந்து ஒரு நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு. ஸோ அப்போ கண்டிப்பாக நிறைய அறிவித்தல்கள் வந்திருக்கு வழியில். இப்படி வீடு கொடுக்கப்படும், திரும்ப அந்த இடங்களில் எச்சரிக்கை இருந்தால், அதாவது என்ன சொல்ல, மண் சரியக்கூடிய இடமா இருந்தால் அந்த இடத்துல இருந்து அவங்கள வேற ஒரு இடத்துக்கு முற்று முழுதாக மாற்றப்படுறோம்ன்ற மாதிரிலாம் வந்து ஜனாதிபதி மூலம் அறிவித்தல் வந்திருக்குன்னு சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருந்தாங்க. கண்டிப்பாக அதை வார்த்தையோட இல்லாமல் செஞ்சு முடிக்கணும். அது செய்கிறதன் மூலம் வந்து இவங்கள் நிம்மதியான உறக்கமும் நிம்மதியாகவும் வாழணும்னு சொல்லி நான் என் மூலம் வந்து இதை சொல்லிக்கொள்கிறேன். என்ன
සිංහල අපේ ජනාධිපතිතුමනි, අපි හුඟක් අමාරුවෙන් මේ ජීවත් වෙන්නේ. අපට යම්කිසි මේ ඉඩමක් නෑ, ගෙවල් නෑ, අපට මේ යන්න එන්න මේ පාරවල්ුත් නෑ. අපට පුළුවන් ඉක්මනින්ම මේ ගෙවල් හදලා ඉඩමක් හරි දීලා ගෙවල් හදලා දෙනවා. ඔබතුමාගෙන් ඉතා කාරුණිකව අපි ඉල්ලා සිටිනවා. ඒ නිසා ඔබතුමා මේකට මැදිහත් වෙලා බලධාරීන් දැනුවත් කරලා අපට මේ උදව්ව කරයි කියලා අපි හුඟක් ආ මේකෙන් ඉල්ලා සිටිනවා ඔබතුමාගෙන්. ජනාධිපතිතුමාට පුළුවන් නම් මේ දේ කරලා දෙන්න අපට. අපිට ඉන්න තැනක් නෑ දැනට.
අට ඉස්කෝලේ යන්න කිව්වොත්
අපට ඉස්කෝලෙන් යන්න කිව්වොත් කොහෙවත් යන්න බෑ.
යන්න කිව්වොත් අපිට ඉන්න තැනක් නෑ අපිට.
ඒ නිසා අපට මේක මේව කරන්න.
යන්න තැනක් නෑ.
ஆ.
අපට අපට මේ උදව්ව කරනවා ඔබතුමාට අපි මල් දාලා වඳිනවා. යම් කිසි මේ බෙහෙතුත් නෑ ලෙඩවල් වලට. ඉස්පිතාලේ ගියා නම් බෙහෙත් නෑ. යන්න එන්න කිසිම මේකක් නෑ. රස්සාවක් කරන්න විදියකුත් නෑ. ඒ තරම් අමාරුවෙන් ඉන්නේ අපි. වාහන මොනාවත් වැඩ කරන්න. ඒ නිසා ඔබතුමා මේකට මැදිහත් වෙලා බලධාරීන් දැනුවත් කරලා අපිට මේ උදව් කරනවා නම් ගොඩාක් ස්තුතිවන්ත වෙනවා අපි. බටවත්ත අපි බටවත්ත වතුයායේ කුරිගොල්ල කොටසේ ඉන්නේ. මේ බටවත්ත ඉස්කෝලෙන් තමයි අපි දැනට මේ ජීවත් වෙන්නේ. පවුල් දෙසීයක් වගේ ඉන්නවා. මේ ජනගහනය පන්සීයකට වැඩි ඉන්නවා. අපට මේ කණ්ඩ මේ එළවලු අරවා මේ මොනාවත් නෑ දැනට. අපි තියෙන පරිප්පුයි අරවා මේ උයාගෙන තමයි කොස් ඒවා උයාගෙන තමයි අපි කන්නේ. ඒ නිසා ඔබතුමා මේකට මැදිහත් වෙලා අපට උදව්වක් මේ කරනවා නම් හුඟක් මේකක් වෙනවා ජනාධිපතිතුමාට අපි මේ කරනවා.